அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படை செருக்கு. பேராண்மை என்பதற்கண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. உறுதியாக போர் புரிவதுதான் பெருமை தரக்கூடிய வீரத்தன்மையாகும். ஆனால் வெற்றி பெறுவதைக் காட்டிலும் பகைவன் தன்முன் துன்ப நிலையில் அடைக்கலம் புகுந்திட்டால் இரக்கம் காட்டுதலே வீரத்தின் முதிர்ந்த பயனாகும். குருவின் அருளால்தான் வீரத்தின் நுட்பத்தை அறிய முடியும் என்ற ஆறுமுகப் பெருமானே, வெற்றி வீரனே வடிவெடுத்தாற் போல நெஞ்சுறுதியோடு ஞானத்தின் வளர்ச்சியில் பேரின்ப பெருவாழ்வை பெற்ற ஆறுமுக அரங்கமகா தேசிகரே வாழ்க வாழ்க. மாந்தர்களின் மனம் என்ற வயலை பக்குவப்படுத்தும் போதும் களைகளை களைத்திடும் போதும் ஞானிகளுக்கு சிறு களைப்பும் சோர்வும் உண்டாகத்தான் செய்யும். இதை போக்க அன்பர்கள் ஒவ்வொருவரும் பூமியை காப்பாற்றும் விவசாயி போன்று செயல்பட வேண்டும். தனது செயலின் மூலம் ஒழுக்கம் என்ற பாத்தியிட்டு நற்பண்பு என்ற நீரை ஊற்ற வேண்டும். ஞானத்தினை வளர்க்கும் குருநாளில் குருவிற்காக சில மணி நேரத்தை முழுமையாக ஒதுக்கி நாம ஜபம் மனதில் ஓதிட ஞான பயிர் என்ற குரு மழை நீரை கண்ட பயிர் போல மகிழ்ந்து அருள் என்ற மகசூலை வாரி வழங்குவார். ஒவ்வொருவரின் மனதையும் குருவின் அருளை ஈர்த்திடும் செயலாக செம்மைப்படுத்த வேண்டும். வெயிலின் தாக்கம் அதிகரிக்க அதிகரிக்க உயிர்களின் துன்பத்தை உணர்ந்து அதை தனது துன்பமாக ஏற்று அதற்கு வழிவகை செய்யும் நிலையே இறைநிலையாகும். உடல் வெப்பத்தை உண்டாக்கும் செயலில் ஈடுபடாமல் மனதையும் உடலையும் ஒருமுகப்படுத்தினால் ஆறுமுகனின் அருளை பெறலாம். தர்மமும் தியானமும் செய்வதற்கு ஏற்றபடி மனதையும் உடலையும் பக்குவப்படுத்திக் கொள்வது சாலச் சிறந்தது. பெற்ற பொருளை அருளாக மாற்றி தர்மத்தை செய்யும் போது தர்ம தலைவனின் அருள் ஆற்றல் கூடும். நீரினில் தன்மையும் நிகழ்வூர் ஒழுக்கமும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சரவண ஜோதி சரவண ஜோதி தர்மத்தின் தயவே சரவண ஜோதி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.